அதாவது தௌரி ஜமாத்துல வந்து உறுப்பினராக சேர்வதற்கு வட்டி கூடாது இந்த மாதிரி சில கட்டுப்பாடுகளை எல்லாம் நினைக்கிறார்கள் இந்த மாதிரியான தப்பு செய்யறவங்களை திருத்துறதுக்கான ஒரு ஜமாத்து வேணும் அவங்க அதை செஞ்சாங்கன்னா சேர்த்துக்கிட்டு திருத்த வேண்டியதான உறுப்பினராக ஒரு தொண்டு இந்த மாதிரியான கண்டிஷன் எல்லாம் இருக்கு அல்ல என்னதான் கண்டிஷன் வச்சிருக்கிறீங்க என்று கேட்கிறாங்க முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா இஸ்லாமத்தினுடைய அடிப்படையில் மனிதன் என்று சொன்னாலேயே தப்பு செய்யறான் தான் தப்பு செய்யாது அவன் மனசுலே கிடையாது ஏன்னா எல்லாரையும் கொஞ்சம் அப்படிதான் படைச்சிருக்கான் ஆளுமலை இஸ்லாத்தினுடைய தவறையிலான மனித சந்ததியை பெருக்குது நம்ம பாவத்தில் அல்லாவுடைய கட்டிலேய மீறினதுனால முதல் பாவமாக இருக்கிறது அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால மனிதன் என்றால் என்ன செய்வான் தப்பு தான் செய்வான் இன்னும் சொல்ல போனா தப்பு செய்யாமல் இருந்தோன்னு வைங்க அது அல்லாஹ் பிடிக்காது அல்லாஹ் நிஜமா அவங்க சொன்னாங்க பிரசுத் இல்லாத்துன்னு சொன்னாங்க அல்லாஹ் சொன்னதாக சொல்கிறார்கள் நீங்கள் பாவம் லவ்வளவு துறைவோ நீங்கள் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் இறைவன் உங்களை அழித்து விட்டு பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கக்கூடிய படையை படைத்து விடுவான் அதெல்லாம் மனக்கு தான மணக்கு எடுத்துக்கூடிய சம்பளம் கிடைச்சேன் அல்லாஹ் மலர்ந்து இருக்கிறாங்க இருந்து பாவம் செய்ய மாட்டேங்கிறாங்க அது போதும் அது நிறுத்தி பண்ணலாம் சொல்றாங்க நீங்க வந்து பாவமே செய்யாத ஒரு மலர்த்து படைப்பு ஆகிட்டேன் அப்பனா அல்லாஹ் வந்து மனித படைப்பு வாங்கணும்னு விரும்புறாங்க அப்ப அதுக்கு முன்னாடி படைத்து தான் ஆகணும் அதனால உங்களை அனுப்பி விட்டு வேற ஒரு படைப்பை படைப்பான் அவர்கள் பாவமும் செய்வார்கள் மன்னிப்பும் கேட்பார்கள் அல்லாத்த கௌமாவும் செய்வார்கள் என்று அல்லா சொன்னதாக நபிகள் நாயகம் சரலாலை செல்லும் சொல்றாங்க என்ன வழங்குது மனிதன் என்றாலே தவறு செய்யவனாக தான் இருக்கிறான் தவறு செஞ்சவன் எல்லாம் வந்து இஸ்ரா தவுட்டு போயிருந்து இந்த மார்க்கம் சொல்லவே இல்லை இஸ்ரா தவுட்டை வெளியேற்றாத ஒருத்தர் போய் நம்ம ஒரு ஏஜத்து வெளியேற்றலாமா என்று பார்த்தா ஏற்றக்கூடாதுதான் அதுல மாற்று கருத்து கிடையாது ஆனால் தவறுகள் வந்து நம்ம அப்படி சொல்லவும் இல்லை தவறு மாற்றுள்ளவர்கள் தான் நூறு சதவீதம் அப்படி கற்ற பரிசுத்தவான்கள் அப்படி சொல்ல முடியுமா என்னை பற்றி சொல்ல முடியுமா உங்களை பற்றி சொல்ல முடியுமா யாரை பற்றியாவது சொல்ல முடியுமா ஊரை பற்றியும் சொல்ல முடியாது ஒரே ஒருவரை பற்றி சொல்ல முடியாது இந்த ஜமாத்தில் இருக்கு இந்த ஜமாத்தோட எந்த வாரத்தில் எந்த ஜமாத்தில் இருக்கிற யாராக இருந்தாலும் சரி ஒரே ஒரு ஆள் வந்து இவர் வந்து எந்த தவறும் செய்யாதவர் என்று காட்ட முடியுமானா முடியாது முடியும்னு சொன்னா சீர்காய் போயிடும் அல்லாவே குரசராயும் அல்லாவுக்கு படைக்கவே இல்லை அதனால தப்பு செய்தவர்கள் இயக்கத்தில் இருக்கக்கூடாது இந்த ஜமாத்தில் விதி கிடையாது பாவம் செய்தவர்கள் தப்பு செய்தவர்கள் என்ன செய்யக்கூடாது இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடாது என்று நம்ம ஒரு விதி வகுக்கவே இல்லை ஏன் அல்லாவே இஸ்லாத்திலிருந்து வெளியேற்ற மாட்டாங்களா நம்ம ஏன் மொழி ஒருத்தருக்கு வெளியேற்றணும் ஆனா இஸ்லாத்தை விட்டு எது வெளியேற்றும் சிறுக்கு வெளியேற்றும் அதை நம்ம டிக்ளேர் பண்ணலாம் நீ அல்லாவுக்கு என்ன தெரிவிச்சுட்டேன்னு சொன்னா அல்லா உன்னை வெளியிட்டு போறான் அதனால என் ஜமாத்துல வெளியேற்ற ஒரு காரணமா சமைக்கலாம் சட்ட மதத்தில் அதிகாரம் அல்லாவுக்கும் மட்டும் விட்டுட்டு யார் சொன்னாலும் வந்து போயிட்டதுனால அவங்கள இஸ்லாத்து வெளியேறி விடுவார்கள் அல்லா இடத்துல உலகத்தில் முஸ்லீம் என்று சொல்லப்பட்டாலும் அல்லா இடத்துல வெளியேறி விடுவார்கள் அதனால அந்த குழுவை சேர்த்து விட்டுருங்க அது ஓகே அது போக நம்ம இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து உடைய இயக்கம் தாவாவுடைய கடைபிடிப்பதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்தவருக்கும் சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் அடுத்தவருக்கு மார்க்கத்தை சொல்லக்கூடிய இயக்கமாக நம்ம ஒரு பொறுப்பை சுமக்கும் பொழுது அந்த சொல் மக்கள்கிட்ட எடுபட வேண்டும் என்று சொன்னால் வெளிப்படையாக மக்கள் ஒரு தக்க செயல்கள் வந்து சொல்லக்கூடியவர்களை இருக்கக்கூடாது அது தாவாவை பாதிக்கும் அது பிரச்சாரத்தை பாதிக்கும் உங்களை சொல்லக்கூடிய அந்த வெயிட்ட குறைத்துவிடும் அப்போ நேர்வழி மக்கள் கடன் என்பதற்கு தான் நீங்க பிரச்சாரம் பண்றீங்க அது தர மாட்டாங்க ஒழுங்கோ ஒழு தெரியாதோ அப்படின்னு சொன்னாங்க நம்மளை இருக்கிறவங்க வேற நம்ம போதனை எடுத்துட்டு போயிடும் அப்போ நம்ம என்ன பாக்குறோம் கேட்டா எந்த ரெண்டு ரெண்டு விஷயத்தை நம்ம வச்சிருக்கோம் என்ன விஷயம் ஒருத்தர் வட்டி வாங்குறாரு அவரை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்னா அவர் தூக்கினா எரிய மாட்டோம் எப்ப நம்ம என்னென்னு சொல்றோம்னு கேட்டா வட்டிக்கு நீ கடன் வாங்கி வாங்கி அது வெளிப்படையாக அனைவருக்கும் தெரிந்தால் நம்ம என்ன வைக்கணும் நீ வட்டிக்கு வாங்கி கலத்தான ஒருத்தர் வாங்கி தௌசி மாதிரி இருந்தா என்னது போறாரு நம்ம மேல வந்து துணி துறை ஆராயிரம் நம்ம கிடையாது வெளிப்படையா தெரிந்து விட்டு சொன்னால் அப்ப அது மாதிரி வந்து என்ன செய்யாது பாதிக்கும் வெளிப்படையா வரதேசம் வாங்குறாரு இவர் எல்லா மக்களையும் வாங்கன்னு கூப்பிடுறாரு இவர் அளவுக்கு முஸ்லீமா இருந்தாரே அந்த கணக்கு வேற கௌகித மாதத்தை பொறுத்த வரைக்கும் தன்னளவில் முஸ்லீம்களாக இருப்பவர்களை உருவாக்குற ஒரு அமைப்பு இல்லை தன்னளவில் முஸ்லீமாக இருந்து கொண்டே மற்றவங்களையும் முஸ்லீமாக வாழ செய்வதற்கான ஒரு பிரச்சார இயக்கம் பிரச்சார இயக்கத்திற்கு எந்த சில கூடுதல் தகுதி இருக்க வேண்டும் இல்லைன்னா பிரச்சாரத்திற்கு அவங்க தகுதி பெற்றவங்களும் ஆக மாட்டாங்க அப்ப எல்லா என்ன வரைய மாதிரியான மக்கள்கிட்ட வெயிட்லெஸ்ஸா போயிடும் அது வந்து எடுபடாது அது மாதிரி என்ன செய்யறது ஒரு வரதட்சணையை வாங்குறாரு ஒரு வரதட்சணை கல்யாணத்துல போய் கலந்து கொள்றாரு அப்ப என்ன செய்வாரு அதை வாங்கிவிட்டு ஆமா நீ நல்லா சொல்லி இருக்கிறான் நீ தரவாக்கு போவாது அப்படின்னா கேட்பான்ல ஓ இது மாதிரி நல்லா சொல்லியிருக்கோம் வரதட்சணை கூட வாங்கி நீங்க சொல்லியிருக்காங்க கேட்பாரா இல்லையா அப்ப கேட்டாங்க பிரச்சாரம் வெயிட் பண்ணுமா அப்ப இது பிரச்சார ஒரு இயக்கமாக இருக்கிற காரணத்தினால் கௌரிஜமாத்து பசுல்லா கடைசி நதி என்கிற காரணத்தினால் அவங்க நம் மீது வேலையை செய்வதற்குரிய ஜமாத்து என்ற அடிப்படை என்கிற காரணத்தினால் தாவாவை பாதிக்கக்கூடிய ஒரு காரியத்தை வெளிப்படையாக ஒன்றும் செய்யக்கூடாது அதே மாதிரி வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு இருக்கிறவங்க நம்ம ஜமாத்துல உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவர்களோ இந்த மாதிரி ஒருவர் கூட இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டவங்க கிடையாது சொல்ல முடியுமா முடியாது இப்பவும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட இந்த மாதிரி செயல்கள் இருக்கலாம் அது அவருக்கும் அல்லாஹுக்கும் எந்த ஒரு விஷயமா இருக்கிற வரைக்கும் நமக்கு வேலை கிடையாது அது அல்லாஹ் அல்லாஹ் மேட்ரு அது நம்ம தயிர மாட்டோம் அதாவது சர்க்கரையே போட மாட்டோம் இருக்கிறவன்லாம் மற்ற மாட்டம் தஞ்சவம் நம்ம செய்வோம் சொல்ல மாட்டோம் ஆனா இப்படி நூக்கணக்கான பேர் ஓ லட்சக்கணக்கான பேர் இருக்கக்கூடிய ஒரு ஏத்திர நூறு பேருக்கு இருப்பான் அந்த நூறு பேர்ல ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சேர்க்க செஞ்சு கை மீனம் மாட்டி கொள்ளும் பொழுது அது மக்கள்கிட்ட பரவும் பொழுது அவனை வைத்துக் கொண்டிருந்தோமே ஆனால் இதுல சேருவதற்கு இந்த பிரச்சாரத்தை நம்மோடு பங்கெடுப்பதற்கு மக்கள் யோசிப்பார்கள் உலகத்துக்கு சொல்லுவாங்க இப்ப அவங்க வந்து கடைப்பிடிக்க மாட்டாங்க அது பிரச்சார இயக்கத்தில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தகுதி வேணுமா இல்லையா பிரச்சாரத்தை பாதிக்கக்கூடிய ஒரு செயல்களாக இருக்குமே ஆனால் இதனால ஜாதகம் கொஸ்டின் வரும் நம்ம நீ பிரச்சார மக்கள்கிட்ட ஈடுபடாது இந்த ஒரு அடிப்படையில் இருக்குமே அவங்க என்ன செய்யக்கூடாது அந்த அதுல கூட நம்ம என்ன வச்சிருக்கிறோம் கேட்டா பொறுப்புகளுக்கு தான் வரக்கூடாது வச்சிருக்கிறோம் நல்லா கவனிக்கணும் பொறுப்பு நம்ம சௌகீத விட்டு போனா மட்டும்தான் உறுப்பினராக இருக்க முடியாது இயக்கத்துக்கு எதிராக செயல்பட்டா தான் உறுப்பினராக இருக்க முடியாது இந்த மாதிரி சில தற்கொலை செஞ்சாங்க வைங்க உறுப்பினர்கள் நினைக்கவே மாட்டோம் வேற நினைக்கணும் அவரும் ஒரு மாவட்ட தலைவராக கிளை தலைவராக செயலாளராக பொருளாளராக மாணவர் அணி செயலாளராக தொண்டரங்கு செயலாளராக இந்த மாதிரி போஸ்டிங்கே வரக்கூடாது இந்த வெளிப்படையான ஒரு வரதட்சணை வாங்கிட்டாருன்னு சொன்னா அவர் அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டார் நம்ம சொல்லவே மாட்டோம் பைலா புக் இருக்கு எடுத்து பார்த்துக்கிறோங்க நம்ம நெற்றில் போட்டிருக்கோம் பைலா பிரகாரம் பொறுப்புக்கு வரக்கூடாது என்று சில குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறோம் அந்த குற்றச்சாட்டு உள்ளவங்க பொறுப்புக்கு வரக்கூடாது உறுப்பினராக இருக்கக்கூடாது யார சொல்றோம் கேட்டா அதாவது மகளை ஆதரிக்கிறது தர்பாவளி பாட்டை ஆதரிக்கிறது தரிக்கவால் ஆதரிக்கிறது இந்த மாதிரி கொள்கை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அந்த கொள்கைகளை ஒருவர் ஆதரிப்பாரே ஆனால் குரானிசு மட்டும்தான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தில் அவர் இருக்க முடியாது ஏன் மூடன்பாடு இதையும் அது சேர்க்க ஏற்றுக்கட முடியாது குரான் ரசு மட்டும்தான் மா இருக்கும் நாம் அதை சொல்லமா இருக்கும் குரான் ரசு மட்டும்தான் மா இருக்கும் ஜலாபி இது ஒரு நம்பிக்கையா இது ஒரு முரண்பாடு தூக்கி அப்போ இந்த மாதிரி வர்ற காரணத்தினால இவங்கள வந்து உறுப்பினராக ஒரு கல்வி வச்சிருக்கோம் இரண்டாவது என்ன வச்சிருக்கோம் இந்த ஜமானத்தில் இருந்து கொண்டு இந்த ஜமானத்துக்கு எதிராக செயல்பட்டார்கள் ஆனால் எந்த இயக்கத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்க அந்த இயக்கத்தோடு தன்னாலே போயிடுறாங்க இந்த ரெண்டு பேரை தான் உறுப்பினர்கள் அதாவது பேசிக்க விட்டு வெளியே போயிட்ட பாவங்கள் செய்ததற்காக உறுப்பினரை விட்டு யாரை நீக்க மாட்டோம் நல்லா வைக்கிறேன் வெளிப்படையா தெரிஞ்சா கூட நிற்க மாட்டோம் நியமிக்கும் பொழுது சொல்றாங்க இவர் வந்து மத கல்யாணத்துக்கு வர கொடுத்தாரு மதம் கல்யாணத்துக்கு வர வாங்கினாரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப நீங்க இந்த கோஸ்ட்டுக்கு வர நீங்க உட்கார்ந்துட்டேன் ஏன்னா நீங்க போய் மார்கத்த நாளைக்கு சொல்லும் போது மக்கள் என்ன அந்த சொல்லுக்கு வந்து வெயிட் இல்லாமல் போயிடும் ஒரு அறியாம காலத்துல செஞ்சிருந்தா பரவாயில்ல தகுதி வந்து செஞ்சா அவரே ஏற்கனவே கப்பல் ரொம்ப வணங்கிட்டு இருக்கும்போது ஆலோசனை வாங்கி இருக்கிறாரு இன்னைக்கு தௌஹீது வந்துட்டாரு வந்த போது கரெக்டா இருக்காருன்னா அந்த பழைய குற்றத்தை கிடக்க மாட்டான் தௌஹீத மாதத்துல இருந்துகிட்டு அவர் செய்யறாரு இந்த மாதிரி தவறான காரியங்களை செய்வாரையானால் அந்த செய்தது உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடுமே ஆனால் நல்லா கவனிக்கணும் அவருக்குள்ளே எல்லாம் மறைச்சி காப்பாற்றிடுவான் சில எவ்வளவு தப்பு செஞ்சாலும் யாருக்கும் தெரியாம எல்லாம் காப்பாற்றிடுவான் அது மாதிரி காப்பாற்றி விட்டாங்க நமக்கு நல்லா இருக்கும் அவங்களுக்கு விஷயம் வெளிப்படையா தெரிந்து விட்டது சொன்னால் அப்ப நம்ம செய்த நடவடிக்கை என்ன அவரை வந்து பொறுப்புக்கு வரக்கூடாது என்று நம்ம தடுப்போம் இதை விட இப்படி நம்ம பாலிசி எடுக்க முடியும் பொறுப்பு கொடுக்கிறது வேற உறுப்பினர் வளர்க்கிறது வித்தியாசம் தானே செய்யுது நம்ம வந்து ஒரு நம்ம பையனை எடுத்துக்கிடுவோமே நம்ம பையன் வந்து ரொம்ப சேட்டை பண்றான் திருடுறான் எல்லாம் பண்றான் வீட்டுல ஒரு பையன் எடுத்து போயிடுறான் அவங்க வந்து சோறு போடுவோம் பிள்ளைங்க ஒத்துக்கிடுவோம் கல்லை உட்கார வைக்குமா நம்ம கடை வச்சிருக்கோம் நம்ம போய் அது உட்கார வைக்க மாட்டோம் கடையை சுத்தி இருக்கிறோம் அப்ப அந்த பொறுப்புல வைப்பதற்கு என்று ஒரு எக்ஸ்ட்ரா தகுதியை வந்து எல்லாருமே வைத்து தான் தனிப்பட்ட மனிதனை வைத்து தான் இருக்கிறான் அந்த மாதிரி வைத்து இருக்க உறுப்பினருக்கு இந்த தகுதியிலே உங்களுக்கு பைலா புக்கு கொஞ்சம் எடுத்து நீங்கள் அதை கொஞ்சம் நல்லபடியாக படித்து இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சந்தேகங்கள்